மக்களே, இந்த ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சீரியஸாக எதுவும் இருந்தீங்களா இந்த வீடியோ பாருங்கள், சத்தியமாக சொல்கிறேன், ஃபன்னாயிருவீங்க. உதயநாட்டை பேப்பர் கொடுக்காம ஒரு இன்டர்வியூ எடுத்தால் எப்படி இருக்கும்? எனக்கு அவ்வப்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தேன்னா நான் உதயனா தான் ஃபாலோ பண்ணுவேன். ஏதாவது இன்ஸ்டாவில் போய் ஒரு லைக்கை போடுவார், ஒரு விஷயத்தை நம்ம பேசலாம். அதுக்கப்புறம் இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. உண்மைக்குமே அந்த பேட்டி உண்மையாக இன்ஸ்டா கூட நான் உடனடியாக நம்பிட்டேன். ஆனால் அந்த பேட்டியை நான் நம்பவே இல்லை. ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணேன், நிறையா நாலேஜுகள் பார்த்தேன். உண்மைக்குமே உதயண்ணா அப்படி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. என்னம்மா கொடுத்துருக்காரு? நான் பலம் வாய்ந்தவனா எதிர்க்க மாட்டேன், பலவீனமாக யார் இருக்கானா அவங்க கூட தான் சண்டை செய்வேன். இதான் உதயண்ணா கொடுத்த பேட்டியோட மையக்கூர், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. ஆனால் வெளியே ஒன்று பேசுகிறார்ல, உள்ளே வேற ஒன்று செய்கிறாரு. நேற்று தவெகவோட புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் பர்வீஸ் அவர்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருப்பாங்க, ஒரு செய்தியாளர் சந்திப்பு சந்திச்சிருப்பாங்க. எத்தனை பேர் அதை பார்த்தீங்க? எனக்கு பர்வீஸ் நாட்ட ஒரு விஷயத்தை கேட்கணும்னு தோணுது, எப்படி நான் சிரிக்காமல் பேசினேன், இப்படி ஒரு விஷயம் நடக்குது, சிரிக்காமல் அந்த பேட்டி எப்படி கொடுத்தீங்க அப்படிங்கிறது முதல்ல அவர்கிட்ட கேட்கணும். ஆனால் வெளியே என்ன சொல்கிறாங்க, அதிமுக தான் எங்கள் எதிரின்னு சொல்கிறாங்களா, உள்ளே என்ன வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். உதயண்ணா தயவு செய்து சொல்கிறேன், இந்த மாதிரி பேட்டிகள்லாம் நீங்கள் கொடுக்காதீங்க, சும்மா இருக்க மாட்டானுங்க நம்ம ப பயலுக, எடுத்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, உதயநாட்டை மைக்கு கொடுத்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. சார், தமிழ்நாட்டில் உங்கள் எதிரி யார் சார் அப்படின்னு கேட்குறாங்க. வேற யார்? அதிமுக தான் சார். அது பலவீனமாக இருக்குது. பலவீனமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அவங்கள அடித்தோம்னா ஈஸியாக ஜெயிச்சிடலாம், அதனால நாங்கள் அதிமுக தான் வச்சுருக்கோம். கூட இப்போ பாஜகவும் இருக்குது, அவங்கள்ட்ட வசதியாக போச்சு. பாஜகவையும் அதிமுகையும் ஒரு ப ஒரு இதில் அப்படி எதிர்க்கிற மாதிரி ஒரு சீன் போட்டுக்கிட்டு இருக்கோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. பலவீனமான ஒருத்தன் ஏற்கனவே எதிர்க்கிற ஒரு போலி பின்பத்தில் மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கிட்டு இருக்கோம். ஸோ ரெண்டும் ஒரு பக்கம் இருந்ததுனால ரொம்ப ஈஸியாக போச்சுங்க. இவங்க பக்கமே போவோம், விஜய் விஜயெல்லாம் நம்ம போகவே கூடாது, அவர் ரொம்ப பலம் வாய்ந்தவர், அவர் பேரெல்லாம் நாங்கள் பயன்படுத்தவே மாட்டோம். பலவீனமானவனை பத்து தடவை ஜெயிச்சோமா பதினொன்றாவது தடவையும் அவனையே ஃபேஸ் பண்ணி நம்ம ஜெயிப்போம். இதாங்க எங்கள் பாலிடிக்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சாணக்கியத்தனமாக பேசுகிறோம் அப்படிங்கிற பேரில் உதயண்ணா மறுபடியும் ட்ரோல் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து நம்ம பேசுகிறோம், தலைவர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சில் பேசியிருந்தாங்க. பலம் வாய்ந்த ஒரு எதிரியை ஃபேஸ் பண்ணாதாங்க சண்டை சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்மளுடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுகன்னு சொல்லி அரசியல் பேசிக்கிட்டு இருக்கோம். வேற யாருக்கும் மறைமுக அஜெண்டாலாம் நம்மள்ட்ட எதுவும் கிடையாது. ஆனால் வெளியே என்ன சொல்கிறாங்க, அதிமுக பாஜக தான் எங்கள் எதிரின்னு சொல்கிறாங்க. ஆனால் உள்ள என்ன வேலை பார்க்குறாங்க, தாவைக்காக்கு எதிராக தான் தொடர்ச்சியாக வேலை பார்க்குறாங்க, தலைவர் விஜய் அவர்களுக்கு எதிராக தான் தொடர்ச்சியாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதோட சின்ன எக்ஸாம்பிளாக நான் சொல்லணும்னா, புதுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாவட்ட செயலாளர் பர்வீஸ் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பு சந்திச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக அவர் எதுக்காண்டி சந்திச்சார்னா, திமுகலேருந்து ஒரு கவுன்சிலர் ஒருத்தங்க தவெக பக்கம் வர்றாங்க அப்படிங்கிறது முன்னாடியே தெரியுங்க. அவங்க அதிகாரப்பூர்வமாக இன்னைக்கு ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்குது, அதனால நாங்கள் அதுக்காண்டி காத்திருந்தோம். ஒன்றாம் தேதி நிகழ்ச்சி நடக்குது, நிறைய பேர் வந்து புத்தாண்டு வாழ்த்து தெரிவிக்க இங்கே வந்தாங்க, அவங்களும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க, நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். என்ன செஞ்சாங்கன்னு தெரியல, அந்த திமுக கவுன்சிலர் தவெக பக்கம் வராமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்துருப்பாங்க. எதுக்காண்டி இவர் கொடுத்துருப்பார்னா, இவங்க வந்து அதிகாரப்பூர்வமாக ஆக்சுவலாக அவட்ட உறுப்பினர் அட்டையே கையில் இருக்குது. உறுப்பினர் அட்டை கொடுக்கணும்னா ஓடிபி கொடுக்கணும். ஓடிபி கொடுத்தா தான் உறுப்பினர் அட்டை இருக்கும். ஸோ அவங்க அதிகாரப்பூர்வமாக தான் இன்னைக்கு இணைகிறாங்க. முன்னாடியே அவங்க இணைஞ்சு பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பர்வீஸ் அவர்களும் ஒரு கவுன்சிலர், இன்னொன்று கவுன்சிலர் இங்கே பயணிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா மக்கள் சக்தி இங்கே இருக்குது, தலைவரை நிறைய பேர் நம்புறாங்க, மக்கள் இங்கே இருக்காங்கிறப்போ யார் யார் எங்கெங்க இருப்பாங்களோ அவங்க கண்டிப்பாக அங்கே வருவாங்கங்கிறது யதார்த்தமான உண்மை. அதை நோக்கி அந்த கவுன்சிலர் வந்தது எனக்கு பெரிய செய்தி கிடையாது. அதை வரவிடாம தடுக்கிறாங்க பார்த்தீங்களா. வெளியே அதிமுக எதிர்ப்போன்னு பேசுறாங்க, உள்ள என்ன வேலை பார்க்குறாங்க? கவுன்சிலர்கிட்ட போய் இப்படி பேசுனாங்களா நமக்கு தெரியல. கவுன்சிலர் நீங்க போகக்கூடாது அப்படின்னு பேசுனாங்களா, கவுன்சிலர் நீங்க போகக்கூடாது அப்படின்னு பேசுனாங்களான்னு தெரியல. எந்த ஆங்கில இவங்க பயன்படுத்துனாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த கவுன்சிலர் வரல. நான் மறுபடியும் சொல்றேன், ஒரு கவுன்சிலர் தான் ஒரு கவுன்சிலர் திமுகவோட சிட்டிங் கவர்மெண்டோட ஒரு கவுன்சிலர் தவெக பக்கம் போகிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே. இப்போ கவுன்சிலருக்கு மேலே ஒரு சிட்டிங் ஒரு அமைச்சர் ஒருத்தர் வராரு, அதை தடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு கட்சி செய்யும், நான் மறுக்க மாட்டேன். ஒரு கவுன்சிலருக்கு போய் வெளியே பயந்துபிட்டு வெளியே வந்து அதிமுக தான் எதிரின்னு பேசுறது, உள்ள இருபத்தி நாலு மணி நேரம் எங்கள் தலைவரோட சிந்தனையில் இருக்கிறது, எங்கள் தலைவரோட பிரச்சாரத்தை எப்படி தடுக்கலாம், அவர் பேசினா எப்படி நம்ம மாற்றி விடலாம், அவருக்கு எதிராக எப்படி அவதூறு பரப்புறான், அவரை இந்த சினிமா வட்டாரத்தில் இருக்கக்கூடிய யாரை வச்சு நம்ம எதிர்க்கலாம், ஜனநாயகன் ஒரு படம் அவர் எடுத்தார்னா கடைசி படமாக இருந்தால் பராசக்தியை கொண்டு வந்து எப்படி நிப்பாட்டலாம், நீங்கள் ஆடியோ லான்ச் போடுறீங்களா, நாங்களும் ஆடியோ லான்ச் போடுறோம், நீங்கள் படம் ரிலீஸ் பண்ணுறீங்களா, நாங்களும் படம் ரிலீஸ் பண்ணுறோம். வெளியே முழுக்க அந்த வேலை பார்த்துவிட்டு உள்ளே என்ன சொல்கிறது, இல்லைங்க அதிமுக தான். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏதாவது ரொம்ப பயங்கரமாக பிரச்சாரம் பண்ணியிருக்காரு, பயங்கரமாக பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஏதாவது வரலாறு இருக்கா? ஆனால் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா உதயநிதி அண்ணா, உதயநிதி அண்ணாவோட கேங்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா சினிமாவை மையப்படுத்தி தலைவர் விஜய் அவர்களை சினிமாவில் இருக்கக்கூடிய அந்த போஸ் வெங்கட்டு இன்னும் கொஞ்சம் பேர்லாம் கூப்பிட்டு வந்து தலைவர் விஜய் அவர்களை தொடர்ச்சியாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த மாதிரி செய்றீங்களா? நிச்சயமாக கிடையாது. இந்த பக்கம் தெரியும் பார்த்தீங்கன்னா இவரை இவங்களால எதுவுமே பண்ண முடியல. எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்குலாம் தொடர்ச்சியாக அனுமதி கிடைக்குது. தலைவர் விஜய் அவர்கள் பிரச்சாரம்னு வந்தா எப்பா அவர் போனா போயிட்டு போறப்பா, ஐயப்பா அவர் தானப்பா நம்ம எதிரின்னு சொல்லியிருக்கோம் சொல்லியிருக்கோம், அவர் எதிரி கிடையாது, இவர் தான் நம்ம எதிரி, இவர் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, இவர் மக்களை சந்திக்கக்கூடாது, இவருடைய அந்த பிரச்சாரம் நேரலையில் வந்தால் ஏதாவது ஒன்று தூக்கி போட்டு அந்த நேரலையை ஸ்டாப் பண்ணணும். ஸோ இவருடைய பிரச்சாரத்தை நம்ம தட்டி விடணும், இவரோட பிரச்சாரம் அவர் வாட்டு பண்ணிட்டு போறாரு, எந்த பிரச்சனையும் கிடையாது, அதனால நமக்கு தான் கெயின் அப்படிங்கிறதான் இவங்க சொல்ல வர்றது. இப்போ நம்ம மேலே ஒரு குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக இப்போ சமீபத்தில் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. பிஜேபியை தவெக எதிர்க்க மாட்டேங்குது, திமுகவை தான் தவெக எதிர்த்துக்கிட்டு இருக்கு, ஸோ பிஜேபியோட பி டீம் தான் தவெக அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நீங்களும் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த மகாத்மா காந்தி திட்டம் இன்னும் சில விஷயங்கள்லாம் தவெக தலைவர் விஜய் அவர்கள் டைரக்டா அட்ரஸ் பண்ணாமே இருக்காங்க அப்படிங்கிறது உங்க முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயமா இருக்கும். இந்த பாஜக ஆளும் மாநிலங்கள்ல அந்த தேவாலயம் மேல தாக்கப்பட்டது, இந்த மாதிரி செய்திகள் வரும்போது நம்ம ஏன் ரியாக்ட் பண்ணாம இருக்கோம் அப்படிங்கிற சந்தேகம் வரும்போது நான் இங்க தெளிவா சொல்றேன் தலைவரோட யூகத்தை. தலைவர் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மையப்படுத்தி எலெக்ஷனை ஃபேஸ் பண்றார். இந்த திமுக பார்த்தீங்கன்னா அதிமுக எதிர்க்காது, பாஜகவை எதிர்க்கிற மாதிரி அதிமுக எதிர்க்கு துணை போதான்னு கேட்கும். மகாத்மா காந்தி விஷயத்தை மகாத்மா காந்தி அப்படிங்கிற அந்த பேர் நீக்கப்பட்டதுக்கு அதிமுக ஏத்துக்கிறீங்களான்னு கேட்கும். அதிமுக அப்படிங்கிறத பாஜக பண்றதா அதிமுக ஏத்துக்கிறீங்களா அப்படிங்கிற பிரச்சாரத்தை தான் திமுக முன்வைக்குமே தவிர திமுக நேரடியாக அதிமுகவை எதுக்கும் எதிர்க்காது அப்படிங்கிறத இங்க புரிஞ்சுங்க.
இங்கே தமிழக மண்ணில் பார்த்தீங்கன்னா திமுக ஆபத்தா பாஜக ஆபத்தானா பொதுமக்கள் அத்தனை பேருக்கு தெரியும் பாஜக தான் ஆபத்துன்னு. அந்த பாஜக ஆபத்தை மையப்படுத்திட்டு திமுக பண்ற தப்ப திமுக அப்படியே மறைச்சு வச்சுக்கிட்டே இருக்கு. ஆனால் தலைவர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி நோட் பண்ணிட்டார், பாஜக ஆபத்து தான், அதான் கொள்கை எதிரியா வச்சிருக்கேன், இருபத்தாறுக்கு அப்புறம் நான் பார்த்துக்கிறேன், முதல்ல ஒன்னே அம்பலப்படுத்தணும். ஏன்னா நீயும் அவனும் டீம் போட்டுக்கிட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க, அவனை எதிர்க்கணும் தான், அதில் மாட்டுக்கிறது இல்லை, அவனை எதிர்க்கிறது மட்டுமே ஒரு வேலைன்னு வச்சுக்கிட்டு நீ பண்ற தப்பை இங்கே யாரும் கண்டுக்காம இருக்காங்க, பார்க்காம இருக்காங்க. முதல்ல ஒன்னே ஒழிச்சிடுறேன், ஒன்னே ஒழிச்சு விட்டு அதுக்கப்புறம் நான் மெயினான அந்த அஜெண்டாக்குள்ள போறேன்னு சொல்லி தான் பாஜக எதிர்ப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு திமுக எதிர்ப்பை ஹைலைட் பண்ணி அடிக்கிறார். ஏன்னா இருபத்தி ஆறு தேர்தல் திமுக ஆட்சி வேணுமா வேணாமா அப்படிங்கிறதுக்கான தேர்தல் தான். ஸோ தலைவர் விஜய் அவர்களோட யூகமே இங்க மாத்திருக்காங்க. ஏன்னா இந்த எதிர்ப்பை நம்ம தொடர்ச்சியா பேசணும்னா இந்த திமுக எதிர்ப்பு மட்டுப்பட்டு போயிடும், இந்த மண்ணில் திமுக எதிர்ப்பு மட்டுப்பட்டு போயிருச்சுன்னா அப்ப எலெக்ஷன் எதை ஃபேஸ் பண்ணி வரும்போது திமுக எதிர்க்க வேணா பாஜக எதிர்த்தா போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு மக்கள் வந்துருவாங்க. திமுக எவ்வளவு ஆபத்தோ பாஜகவும் அதற்கு ஆபத்து. ஏன்னா ரெண்டு பேரும் மறைமுக கூட்டாளி. அவர் முன்னாடி பாஜக திமுக ரெண்டே எதிர்த்தாரு. இந்த எலெக்ஷன் பக்கத்துல வர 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 திமுக எதிர்ப்பை ஹைலைட் பண்றாரு, நிறைய பேசுறாரு, பாஜகவை கொஞ்சம் கம்மி பண்றாரு. இதை எடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூகமா அதை செய்றாங்க கட்சியில. இதை எடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க பி டீம் அது இதுன்னு பேசிட்டு இருக்காங்க. ஸோ சிபிஐ விசாரணை வரும்போது மூணு நாள் ஓட்டுறாங்க மீடியாவில். தலைவர் விஜய் அவர்கள் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சி வரும்போது இங்கே பாருங்க சிபிஐ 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 போயிடுச்சு, இந்த பாருங்க மாட்டிக்கிட்டாரு மாட்டிக்கிட்டாரு மாட்டிக்கிட்டாருன்னு ஒரு செய்தி போடுறாங்க. ஒரு மாநாட்டில் ஒரு பையன் வந்து ஏறும்போது தள்ளி விட்ட செய்தியை பார்த்தீங்கன்னா பத்து நாள் ஓட்டினாங்க. ஸோ இங்கே பழனிசாமி அவர்களுக்கு எதிராக திமுக அரசியல் பண்ணுதா, தலைவர் விஜய் அவர்களுக்கு எதிராக அரசியல் பண்ணுதா? ஆனால் வெளியே என்ன பேசுறது, சார் பழனிசாமி தான் சார், ஸ்டா விஜய்லாம் கிடையாது சார், அவர் சும்மா அப்படி ஆ அவர்லாம் நாங்கள் பெருசாக கன்சிடர் பண்ணவே தேவையில்லை, அவர் ஒரு நடிகர் அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ அவர் இன்றைக்கி உங்கள் கூட்டணிக்குள்ளே பெல் அடிச்சுக்கிட்டு இருக்காரு, காங்கிரஸை கூட்டு வரதுக்கான வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விசிகா ச சமயத்துலையும் சில வேலைகள் போயிட்டு இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திமுக கூட்டணிக்குள்ளே ஓட்டையை போடுற வேலையை தலைவர் விஜய் அவர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, சார் எடப்பாடி தான் சார் எங்கள் எதிரி, மற்றபடி நாங்கள் விஜய் அண்ணா பக்கம்லாம் வரவே மாட்டோம் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு சொல்லி அவங்கள நோக்கி வெளிப்படையாக கட்சிக்குள்ளேயும் சரி கட்சிக்கு வெளியே சரி வெளிப்படையாக அரசியல் பண்ற என்னுடைய கட்சி எவ்வளவு நேர்மையான கட்சி அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு செஞ்சிடறேன். வெளியே ஒரு பேச்சு, உள்ள ஒரு பேச்சு, வாக்குறுதியில தான் செய்வாங்க, அரசு நிர்வாகத்தில் தான் செய்வாங்க, அரசியல் கட்சியாகவும் இதான் செய்கிறாங்க. வெளியே ஒரு பேச்சு, உள்ள ஒரு பேச்சு. அந்த பேச்சோட வெளிப்பாடாக கையில் பேப்பர் எல்லாம் போய் உட்காந்துட்டார் போல, சார் பத்து தடவை தோத்தவனை எதிர்க்குதான் சார் அரசியல் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. என்னத்தை சொல்றது என்னத்தை பண்றதுன்னு தெரியல. ஸோ இந்த பேட்டியை பார்க்கும்போது எனக்கு குபீர் ஒரு சிரிப்பு வந்துடுச்சு. அதனால தான் நான் உங்கள்கிட்ட அதை ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து மிக முக்கியமாக தவெக சார்ந்து ஏராளமான வீடியோக்கள் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.